ஒன்றும் இல்லைம்மா. என்னத்த இன்னைக்கு
என்ன நீ இவ்வளவு வருத்தமா உட்காந்துருக்க?
என்னத்த
என்ன என்ன உனக்கு பிரச்சனைப்பா?
எல்லாமே இன்னைக்கு பிரச்சனை தான்.
இல்ல நான் வந்தனால உனக்கு பிரச்சனையா?
இன்னைக்கு எல்லாமே பிரச்சனை தான்மா.
என்னண்ணே உனக்கு பிரச்சனை?
போக போக தெரியும்.
போக போக தெரியும்னா ஏதோ உள்குத்து வச்சு பேசிக்கிருக்காப்லையே. என்னண்ணே ஏதோ போகும்போது தெரியும் போக போக தெரியும்ன்றாரு, இன்னும் உள்குத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு.
அண்ணன பாத்தியா சச்ச சச்சே சே.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். சரி எல்லாம் நல்லா இருக்கீல்ல? I love you மாமா.
நல்லா இருக்கு.
Okay super.
உன் காதல்ல தீ உழுவ.
அவர் தான் எனக்கு மாமா.
ஏ மாமா வணக்கம்டா.
ஒரு டீ கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல. ஆமா அந்த ஆளு ரூம் போட்டு கிழிச்சாப்புல. நீ வேற அந்த ஆளு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்கிறா. எங்க ரீசார்ஜ் பண்ணி விட்டாப்புல. என்ன சொந்த காசுல பண்ணியிருக்காப்புலையா ரீசார்ஜ்?
சொந்த காசுதாயா, உடனே கொடுத்துட்டாப்ல.
ஆத்தாடி காசு கொடுத்துட்டாப்புலையா போச்சு. ஏன் ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா, அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம்.
வாரியா
ஏ
ஏ ஆத்தா தூரமா வாரியா, பார்த்தா பார்க்காமலே போறியா,
வரம்பு வகை இல்லாம கொள்ளாம
அழைக்க துடிச்சிருக்க
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாள் ஆச்சு
தவிச்சு தவிச்சிருக்க.
வரம்பு வகை இல்லாம கொள்ளாம அணைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாள் ஆச்சு தவிச்சு தவிப்பதுக்கு. கொஞ்சம் மனசுக்கு தண்ணி தர வேணாமா, மச்ச நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா, மல்ல தோலுல தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏய் ஆத்தா தூரமா வாரியா,
ஏய் ஆத்தா நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னாடி தோட்டத்துக்கு.
இவைய பின்னாலே நாக்கர் தோட்டத்துக்கு.
சும்மா இல்லை, கேமராக்கு முன்னாடி போஸ் எல்லாம் கொடுப்பேன். அன்னைக்கெல்லாம் வாயை உடச்சி விட்டாங்க, அதோட சேர்ந்து நான் போஸ் கொடுத்துருக்கேன்னா ஒன்றும் இல்லை.
ஐ, இது நல்லா இருக்கே மாமா. எங்க நீ என்னைய மாதிரி ஆட்டி காட்டு. ஏன் செல்லு விழுந்துரும்னா? இதை விட அது நல்லா தான் இருக்கு. ஆவாரம் நான் போறேன் முன்னாடி, நீ வாயா பின்னால.
நாயக்கர் தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்ன நீ மணி
வாடுற வாட்டத்துக்கு
சிரிப்புல சில்லறையும் சதறு சொன்ன மனசுல என் மனசு பதறு. போன தெரிகிற அழக பார்த்தது
ஏய் ஆத்தா தோரமா வாரியா பார்க்காமலே போறியா.
நான் பார்த்தா பக்கம்.
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை தங்கச்சி கையில் கொடுத்துருங்க ராணிஸ்ரீ அவர்களுக்கு. இன்னைக்கு வீட்டில் சோறு இல்லடி.
பொன்னாடை இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி அந்த வணக்கம். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? இவர் துண்டு போட்டதுக்கே நீ இப்படி சொல்றிய.
இல்லம்மா,
நேற்று ஒரு ஆள் மாலையே மாத்திட்டு போனாப்புல போன ஊர்ல.
மாலையே போட்டாராம்மா.
மாலையை போட்டு மேற்கொண்டு எனக்கு போடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு சோறு கிடைக்காம நான் அவருக்கு போடல. இல்லைன்னா வீட்டுக்கு போனோன்னா விஷத்தை வச்சிருவாங்கல்ல நமக்கு. பூங்குயிலே அண்ணே எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
ஏம்மா
எடுத்துட்டு வந்தியா? இல்லனே, இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். நீ சுறுசுறுப்பா இருக்கணும்னு. அண்ணே நீங்கெல்லாம் சந்தோஷப்படணும் தானே நான் அந்த பாட்டை மாத்தாம வச்சிருக்கேன். ஆமாண்ணே, பக்கம் மேல யாருமே இப்படியெல்லாம் கிளம்ப மாட்டேங்கிறாங்கண்ணே, அதனால தான் இந்த பாட்டை பாடுறேன்.
நான் கிளப்புறேன்.
உங்களை சந்தோஷப்படுத்துனேன். போ வாயில சொல்லி என்ன புண்ணியம். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். அழான கன்னி பொண்ணு நானும் வடாத ரோஜா கண்ணு. அழான கன்னி பொண்ணு நான்
வாடாத ரோசா கண்ணு
பூங்குயிலே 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 பூங்கு அதரத வசலடி அனுபகம் வீதி, அதரத வசலடி அனுபகம் வீதி.
பேரழகு பேரழகு
பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த பூங்குயிலே.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
அண்ணே, இவர் ஏதோ உள்கருத்து வச்சு ஏதோ சொன்னாரே, அதே எனக்கு வந்ததுலேருந்து யோசனை.
என்னம்மா என்னம்மா அப்படி சொன்னாரு?
இல்லைண்ணே, நீ சொன்னில்ல இப்பெல்லாம் நல்லாத்தான் அப்படின்னு சொன்னில்ல, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் என்ன சொன்னேன்?
அவங்க எது என்னைய பண்ணிடுவாங்களா?
ஏம்மா யாரு
அவங்க ரெண்டு பேரும் என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களா?
நீ இது புதுசா
அண்ணன் சொன்னாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பப்புன்னு ரெண்டு பேரும் என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களா? அதான் எனக்கும் தெரியல. என்ன பண்ணாலும் நான் அவங்கள மன்னிச்சிருவேன். வேணும்னா மன்னிப்பு கடிதம் கொடுத்து நான் வேணா கற்பழிக்கவா?
மன்னிப்பு கடிதம் கொடுத்தா போடுறா போடுறா.
தொட்டிலையும் எட்டெடுத்து கோதைகளை மை எழுதி மை உருக நேரமெல்லாம் நான் மனமுருகி போனேனம்மா. மை உருக நேரமெல்லாம் நான் மனமுருகி போனேனம்மா. பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் நான் காத்திருந்து
கைய நீட்டி
கைய நீட்டி பச்சை குத்தி கணவரோட பேரழகு.
கணவனோட. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? செல்லம். கைய நீட்டி பச்சை.
லா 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 லா.
லா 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 லா.